நடிகர் விஷால் தனது 48வது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்தார். கேரளாவில் பாலியல் புகார் சம்பவம் மலையாள சினிமாவையே புரட்டி போட்டு வரும் நிலையில் இதற்கு விஷாலின் கருத்து என்ன பார்க்கலாம்.
பிரபல நடிகரும் நடிகர் சங்க பொதுச் செயலாளருமான விஷால் இன்று தனது 48வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இந்நிலையில் சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த விஷால் தன்னை மனதார வாழ்த்தியவர்களுக்கு நன்றி தெரிவித்தார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற புதிய கட்சியை தொடங்கிய விஜய் குறித்து பேசிய விஷால், தனக்கு அவருடன் அரசியல் ரீதியாக பயணிப்பதற்கான எண்ணம் தற்பொழுதைக்கு இல்லை என கூறினார். தமிழ்நாட்டு மக்கள் எத்தனை காலம்தான் பழைய ஆட்களையே பார்த்து கொண்டிருப்பார்கள், புதிதாக இளம் தலைவர்களும் வந்தால் என்ன என விஷால் கேள்வி எழுப்பினார்.
புது புது முகங்கள் வரணும். இனிமே அரசியலுக்கு போதும், அதே இது போதும், ஒரு புது பட்டியல் வரட்டும். இல்லை, நான் எனக்கு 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 இப்போ கேட்டிங்கன்னா அந்த மனநிலை இல்லை. இப்போ கேட்டிங்கன்னா எனக்கு அந்த மனநிலை இல்லை.
அப்போது விஷாலிடம் செய்தியாளர்கள் கேரளாவில் நடிகைகள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானது குறித்து கேட்டனர். அதற்கு விஷால், பாலியல் தொல்லை அளிப்பவரை நடிகைகள் காலணியை கொண்டு அடித்து விரட்ட வேண்டுமென ஆவேசப்பட்டார்.
நீங்கள் வந்து சுதாரிக்கணும். சுதாரித்து சூதானமாக ஒருத்த வந்து கூப்பிடுறான்னா அவனை செருப்பு கழட்டி அடிக்கணும். எங்கள் காதுக்கு எங்கள் பார்வைக்கு வந்தது வந்து நாங்கள் வந்து அது டெஃபினட்டாக அதுக்கான நடவடிக்கை எடுப்போம். அதான் சொல்கிறேனே, செருப்பால் அடிங்க. எவனாவது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுன்னு சொன்னான்னா செருப்பால் அடிங்க, அவ்வளோதான். அதுதான் நான்
சினிமாவில் நடிக்க வரும் பெண்களில் வெறும் 20% பேருக்குதான் வாய்ப்பு கிடைப்பதாகவும், மீதமுள்ள பெண்கள் தவறான சினிமா கம்பெனிகளை நம்பி ஏமாற்றமடைவதாகவும் கூறினார்.
20% தான் வந்து they are making it. அவங்க வந்து சினிமா நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. 80% வந்து வாய்ப்புகள் தேடி ஏமாற்றி போய் நிறைய பேர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஆஃபீஸில், நிறைய அலுவலகத்தில், நிறைய இயக்குநர்கள், நிறைய இடத்துல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஏமாற்றம் ஏற்றப்படுது. அது மாற்று கருத்தே கிடையாது. இது வந்து அவங்க சுதாரிக்கணும். அவங்க வந்து எந்த கம்பெனிக்கு போகிறாங்க, அவங்க சொல்கிறது வந்து உண்மையாக சொல்கிறாங்களா, அவங்க உண்மையிலே படம் எடுக்கிறாங்களா, அதெல்லாமே பார்த்துட்டு சுதாரித்து இப்போ செயல்படணும்.
ஒரு திரைப்படத்தை தொடங்குவது போல வாய்ப்பு தந்து போட்டோ ஷூட் எடுத்து அதன் மூலம் தங்கள் காரியங்களை நிறைவேற்றுவதற்கு எத்தனையோ பேர் சினிமாவில் இருப்பதாகவும் விஷால் பேசினார்.
வந்து வேணும்னே ஒரு ஆஃபீஸை போட்டு சும்மாவே ஒரு கேமரா எடுத்துக்கிட்டு ஒரு ஃபோட்டோ ஷூட்டுன்னு சொல்லி ஒரு பொண்ணை கூப்பிட்டு பயன்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இது இந்த உப்மா கம்பெனிகள், நிறைய உப்மா கம்பெனிகள் இந்த tamil சினிமாலையும் இருக்குது. இது நான் ஒத்துக்கிறேன்.
கேரளாவில் ஹேமா கமிஷன் என்று உருவாக்கியதைப் போல tamil சினிமாவிற்கும் ஏதேனும் ஒரு அமைப்பு உருவாக்கப்படுமா என கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு விஷால் விரைவில் அது போன்றதொரு கமிஷன் உருவாக்கப்படும் என பதிலளித்தார். திரையுலகில் பாலியல் தொல்லை குறித்து நடிகைகள் தாங்களாகவே புகார் அளித்தால் மட்டுமே இதுபோன்ற செய்திகள் வெளிவரும் என்றும் இதனை கண்டுபிடிப்பதற்கு நாங்கள் போலீஸ் இல்லை என்றும் விஷால் தெரிவித்தார்.
நம்ம வந்து எத்தகைய இது நடவடிக்கை எடுக்க போறோம்?
இல்லை, எப்படி நீங்கள் அந்த சூழ்நிலையில் நாங்கள் என்ன போலீஸா? நாங்கள் என்ன போலீஸா? சூழல் நாங்கள் அந்த இடத்துல எப்படி இருக்க முடியும்?
இல்லை, ஒரு சங்கமா செயல்படும் போது அதற்கான சூழ்நிலை நடவடிக்கை.
சங்கமாக செயல்படும் போது சங்கத்தில் வந்து இந்த மாதிரி என்னை வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி என்னை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்கன்னா நாங்கள் வந்து அதுக்கான நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்போம், சும்மா இருக்க மாட்டோம். நான் தான் சொல்கிறேன், எங்கள் காதுக்கு எங்கள் பார்வைக்கு அது வந்துச்சுன்னா அது கண்டிப்பாக நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
யாராவது அட்ஜஸ்ட்மெண்ட் என கேட்டு வந்தால் தயங்காமல் செருப்பால் அடித்து விடுமாறு விஷால் கூறியது கோலிவுட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சில வருடங்களுக்கு முன்பு விஷால் குறித்து விவகாரமான கருத்து ஒன்றை கூறி பரபரப்பை எகிர வைத்தவர் நடிகை ஸ்ரீரெட்டி. ஸ்ரீரெட்டியின் இந்த பேச்சினால் நடிகர் விஷாலை சுற்றி சர்ச்சை வலைகள் பின்னப்பட்டது. இந்நிலையில் செய்தியாளர் சந்திப்பின் போது ஸ்ரீரெட்டி குறித்து கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு விஷால் சிரித்தவாறே ஸ்ரீரெட்டி தனக்கு யார் என்றே தெரியாது என்றும் அவரது சேட்டைகள் மட்டுமே தனக்கு தெரியும் எனவும் பதிலளித்தார்.
ஸ்ரீரெட்டி யாருன்னு எனக்கு தெரியாதுங்க. அவங்க வந்து அவங்க பண்ண சேட்டை தான் எனக்கு தெரியும், தவிர அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. நீங்க அதான் சொல்றேனே, இவங்க இப்படி பண்ணாங்க அவங்க அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இது ஒரு ஒரு அது எப்படி ஒரு ஒரு மாதிரி தவறான செயலா இருக்கு.